ஹாய், இப்போ நம்ம கோவக்காய் எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி சமைச்சோம்னா நம்ம குழந்தைங்க எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. கோவக்காவை வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம் கழுவி. இப்போ கோவக்காய் கட் பண்ணால் கத்தி எடுத்தேங்க. கத்தி ஷார்ப்பே இல்லைங்க. இந்த மாதிரி தான் நான் வீட்டில் நிறைய கத்தி ஷார்ப்பே இல்லாத இருந்துச்சு. அதுக்கப்புறமா எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. இந்த மாதிரி போய் படிக்கட்டில் வச்சு தேய்ச்சிங்க. இந்த கத்தி அந்த கத்தியை வச்சு நல்லா தேய்ச்சோன்னே நல்லா ஷார்ப்பாகிடுச்சுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஷார்ப்பாகிடுச்சு. இது கழுவி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி பார்க்கலாம் வாங்க. பாருங்கள் எப்படி கட் பண்ணுது பாருங்கள். அப்படியே டக்கு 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 டக்குன்னு கட் ஆகுது. இந்த மாதிரி நீல வாக்கில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த கோவக்காவை கத்திரிக்காய் சாப்பிடாதவங்களாம் வந்து இந்த கோவக்காவை செஞ்சு சாப்பிட்லாங்க. அதே டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ இது ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு தண்ணி நனையிற அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 10 நிமிஷம் இருந்தாலே போதுங்க, நல்லா வெந்துடும். பார்த்தீங்களா, நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ இதை எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் வாணலை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். அந்த பெருஞ்சீரகம் ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் வாசனை. ஒரு 2 வெங்காயம் பெரிய வெங்காயம் 2 போட்டுக்கலாம். இப்போ நல்லா பொன்னிறமாக வதங்கட்டங்க. இப்போ ஒரு சின்ன தக்காளி ஒன்று போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம வேக வச்ச கோவக்காயை எடுத்து போட்டுக்கலாம். எவ்வளோ அழகாக வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாஃப்டாக இருக்குங்க. தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் குழம்பு மிளகாத்தூளே போட்டுக்கணுங்க. நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி மூடி மூடி வச்சு நல்லா கிளறி விட்டுனா கோவக்காய் பொரியல் ரெடி. பாய்.